வாழ்க்கையில எல்லாருக்கும் தெரியும், எனக்கு பேக்கப் இல்லை, புஷ்அப் இல்லை. கவலையப்படாதீங்க, ஐடியா கொடுக்கறதுக்கு ஆயிரம் பேர் வருவான். அதுவும் பிளஸ் டூன்னா கீரைக்காரியெல்லாம் வந்து அட்வைஸ் சொல்லுவா, நல்லா படிமா, உன் வாழ்க்கை தாம்மா உங்க அப்பா கையில இருக்கு. டேய், எனக்கு தெரிஞ்ச சீனாக்காரன், ரஷ்யாக்காரன், ஜப்பான்காரன் மூணு பேரும் ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிச்சான். ராக்கெட் ஃபெயிலியரா போச்சு. தமிழ்நாட்டிலேருந்து ராமசாமின்னு ஒருத்தன் போனான். அந்த சயின்டிஸ்ட்டை பார்த்து கேட்டான், என்ன ப்ராப்ளம்னா, உயிரை பணையம் வச்சு ராக்கெட் கண்டுபிடிச்சிருக்கோம், ராக்கெட் வந்து டெஸ்ட் லான்ச்சிங்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ கோஃபி அனன் மாதிரி ஒருத்தர் வந்து தட்டணும், ராக்கெட் பறக்கணும், ஃபெயிலியராக போச்சு. அவன் சொன்னான், நான் வேணா ஒரு ஐடியா தரட்டுமான்னா. ஜப்பான்காரன் சொன்னான், டே வந்தவன் இந்தியா, அதுவும் தமிழ்நாடு, அவன் ஐடியா கொடுத்தா சரியா இருக்கும், கொஞ்சம் யோசிப்போம்னா. உடனே சீனாக்காரன் சொன்னா, சொல்லுன்னா, அந்த ராக்கெட்டில் ஒரு சிலிண்டர் இருக்குல்ல, அதை ஒரு சிக்ஸ்டி டிகிரி சாய்ங்கன்னா, சாய்ச்சி நிமித்தினா. இன்னொரு சிக்ஸ்டி டிகிரி சாய்ங்கன்னா, சாய்ச்சி நிமித்தினா. இன்னும் ஒரே ஒரு தடவைன்னா சாய்ச்சி நிமித்தினா. இப்போ பட்டனை போடுங்கன்னா போட்டான், ராக்கெட் பறந்துல. என் வீட்டுக்கு பக்கத்தில் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் கோயம்பேட்டு மார்க்கெட்டுக்கு மார்கழி மாதம் பஜாஜ் ஸ்கூட்டரை எடுப்பார், ஸ்டார்ட் ஆகாது, படுக்க போடுவார், நிமித்துவார், படுக்க போடுவார், நிமித்துவார், படுக்க போடுவார், நிமித்துவார். அது சின்ன சிலிண்டர், இது பெரிய சிலிண்டர். ஐடியா கொடுத்தேன், அப்ளை பண்ணிக்கங்க. அது மாதிரி ஐடியா நிறைய பேர் கொடுப்பாங்க. ஐடியா முக்கியம் இல்லை, நம்மளுடைய சுய சிந்தனை முக்கியம். சுய